வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சிவராத்திரி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாம் தேதி வருகிறதுங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம சேனலில் வந்து நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதாவது சிவராத்திரி கதைகள், சிவனுடைய பாடல்கள் மற்றும் மந்திரங்கள் எல்லாம் அப்லோடு பண்ணிக்கிட்டே வரோங்க. அந்த வரிசையில் பார்க்கும்போது நம்ம இன்னைக்கு வந்து sivamurthy sthothiram அதான் வந்து நம்ம கற்றுக்க போகிறோங்க. புக்கு இருந்ததுன்னா புக்கு எடுத்து வச்சுக்கோங்க, கூடவே பாடுங்க. அப்படி புக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நோட் புக்கு எடுத்து வச்சுட்டு அதில் எழுதி வச்சுட்டு பாடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ மூலமாக இதன் மூலமே பாடலாமுங்க. சிவஸ்தோத்திரம், sivamurthy sthothiram வந்து நம்ம சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சொல்லலாம். மற்றும் பிரதோஷம் வருது இல்லையா, பதினான்காம் தேதி அன்னைக்கும் நம்ம கோவிலில் இந்த ஸ்தோத்திரத்தை படிக்கலாம். வீட்லேயும் நம்ம இந்த ஸ்தோத்திரத்தை படிக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம்ங்க sivamurthy sthothiram. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த ஸ்தோத்திரத்தை முழுமையாக நம்ம கற்றுக்கலாம். யார் வேணாலும் இந்த ஸ்தோத்திரத்தை படிக்கலாமுங்க. ஆண்களும் படிக்கலாம், பெண்களும் படிக்கலாம். சிறு குழந்தை முதல் பெரியவர் வரை படிக்கலாமுங்க. அதாவது படிக்க படிக்க கேட்க கேட்க வந்து நமக்கு வந்து பலன் ஏராளம். அதனால் சிறப்பும் கூட. அதனால் நம்ம வந்து சிவமூர்த்தி ஸ்தோத்திரத்தை வந்து நம்ம படித்தாலே கேட்டாலே நமக்கு வந்து பாக்கியம் உண்டாகும். அதனால் எல்லாரும் தவறாமல் ஒரு மனதோடு ஒரு நிமிடம் மனதார சிவபெருமானை நினைத்து கொள்ளுங்கள். பின்னர் இந்த ஸ்தோத்திரத்தை படிக்க ஆரம்பிக்கலாங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
sivamurthy sthothiram. ஓம் சிவ சிவ சிவனே சிவபெருமானே போற்றி போற்றி. விரைவினில் வந்தருள் விமலா போற்றி போற்றி. ஓம் மகா ஈசா மகேசா போற்றி போற்றி. மனதினில் நிறைந்திடும் பசுபதியே போற்றி போற்றி. ஓம் மூ உலகிற் கதிபதியே முதல்வா போற்றி போற்றி. மூவாய் இள மையருளும் முக்கண்ணா போற்றி போற்றி. ஓம் ஐந்தெழுத்தின் உட்பொருளே போற்றி போற்றி. திரு ஐயாறமார்ந்த குருபரனே போற்றி போற்றி. ஓம் சத்தியமே சத்தியத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உமையொரு பங்கள் போற்றி போற்றி.
அதோ முகத்திருமுமே போற்றி போற்றி. ஓம் உலகமே நாயகனே லோக நாயகா போற்றி போற்றி. அகோரத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உருத்திர பசுபதியே போற்றி போற்றி. ஓம் உருத்திர தாண்டவ சிவனே போற்றி போற்றி. ஓம் ஓம் அகோர மூர்த்தியே லிங்கமே போற்றி போற்றி. ஓம் உமையே அம்பிகையே அம்பிகையின் பாகா போற்றி போற்றி. அம்பிகைக்கோர் முகமே அம்பிகா பதியே போற்றி போற்றி. ஓம் பஞ்சாட்சரணே பஞ்சமுகங்கொண்ட பரமனே போற்றி போற்றி. ஓம் சாம்ப சிவ சதாசிவனே சத்குருவே போற்றி போற்றி. ஓம் ஜடையுடைய ஜடாதரனே ஜம்புநாதா போற்றி போற்றி. ஓம் சந்திரனை சூரியனை நெருப்பை கொண்ட முக்கண்ணா போற்றி போற்றி. ஓம் கங்காதரனே கங்காளா போற்றி போற்றி. ஓம் இடபத்தூர்ந்து செல்லும் இறைவா போற்றி போற்றி. ஓம் சிவ சிவ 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 ஓம் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி போற்றி. sivamurthy sthothiram. ஓம் சிவ சிவ சிவனே சிவபெருமானே போற்றி போற்றி. விரைவினில் வந்தருள் விமலா போற்றி போற்றி. ஓம் மகா ஈசா மகேசா போற்றி போற்றி. மனதினில் நிறைந்திடும் பசுபதியே போற்றி போற்றி. ஓம் மூ உலகிற்கதிபதியே முதல்வா போற்றி போற்றி. மூவாய் இளமையருளும் முக்கண்ணா போற்றி போற்றி. ஓம் ஐந்தெழுத்தின் உட்பொருளே போற்றி போற்றி. திரு ஐயாறமார்ந்த குருபரனே போற்றி போற்றி. ஓம் சத்தியமே சத்தியத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உமையொரு பங்கள் போற்றி போற்றி. அதோ முகத்திருமுமே போற்றி போற்றி. ஓம் உலகமே நாயகனே லோக நாயகா போற்றி போற்றி. அகோரத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உருத்திர பசுபதியே போற்றி போற்றி. ஓம் உருத்திர தாண்டவ சிவனே போற்றி போற்றி. ஓம் ஓம் அகோர மூர்த்தியே லிங்கமே போற்றி போற்றி. ஓம் உமையே அம்பிகையே அம்பிகையின் பாகா போற்றி போற்றி. அம்பிகைக்கோர் முகமே அம்பிகா பதியே போற்றி போற்றி. ஓம் பஞ்சாட்சரணே பஞ்சமுகங்கொண்ட பரமனே போற்றி போற்றி. ஓம் சாம்ப சிவ சதாசிவனே சத்குருவே போற்றி போற்றி.
ஓம் ஜடையுடைய ஜடாதரனே ஜம்புநாதா போற்றி போற்றி. ஓம் சந்திரனை சூரியனை நெருப்பை கொண்ட முக்கண்ணா போற்றி போற்றி. ஓம் கங்காதரனே கங்காளா போற்றி போற்றி. ஓம் இடபத்தூர்ந்து செல்லும் இறைவா போற்றி போற்றி. ஓம் சிவ சிவ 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 ஓம் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி போற்றி. sivamurthy sthothiram. ஓம் சிவ சிவ சிவனே சிவபெருமானே போற்றி போற்றி. விரைவினில் வந்தருள் விமலா போற்றி போற்றி. ஓம் மகா ஈசா மகேசா போற்றி போற்றி. மனதினில் நிறைந்திடும் பசுபதியே போற்றி போற்றி. ஓம் மூ உலகிற்கதிபதியே முதல்வா போற்றி போற்றி. மூவாய் இளமையருளும் முக்கண்ணா போற்றி போற்றி. ஓம் ஐந்தெழுத்தின் உட்பொருளே போற்றி போற்றி. திரு ஐயாறமார்ந்த குருபரனே போற்றி போற்றி. ஓம் சத்தியமே சத்தியத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உமையொரு பங்கள் போற்றி போற்றி. அதோமுகத் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உலகமே நாயகனே லோக நாயகா போற்றி போற்றி. அகோரத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் உருத்திர பசுபதியே போற்றி போற்றி. ஓம் உருத்திர தாண்டவ சிவனே போற்றி போற்றி. ஓம் ஓம் அகோர மூர்த்தியே லிங்கமே போற்றி போற்றி. ஓம் உமையே அம்பிகையே அம்பிகையின் பாகா போற்றி போற்றி. அம்பிகைக்கோர் முகமே அம்பிகா பதியே போற்றி போற்றி. ஓம் பஞ்சாட்சரணே பஞ்சமுகங்கொண்ட பரமனே போற்றி போற்றி. ஓம் சாம்ப சிவ சதாசிவனே சத்குருவே போற்றி போற்றி. ஓம் ஜடையுடைய ஜடாதரனே ஜம்புநாதா போற்றி போற்றி. ஓம் சந்திரனை சூரியனை நெருப்பை கொண்ட முக்கண்ணா போற்றி போற்றி. ஓம் கங்காதரனே கங்காளா போற்றி போற்றி. ஓம் இடபத்தூர்ந்து செல்லும் இறைவா போற்றி போற்றி. ஓம் சிவ சிவ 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 ஓம் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி போற்றி.
என்ன அன்பர்களே, sivamurthy sthothiram எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். sivamurthy sthothiram சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம்ங்க. இந்த ஸ்தோத்திரம் கண்டிப்பாக நம்ம வந்து கோவிலில் வந்து சிவராத்திரியும் போது நம்ம இந்த படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தோத்திரம். வில்வ இலை அப்படி இல்லைன்னா வில்வ மாலை எடுத்துகிட்டு போங்க கோவிலுக்கு, சிவபெருமானுக்கு சாத்துவதற்கு. மற்றும் வந்து அருகம்புல் வந்து நந்தி பகவானுக்கு சாத்துவதற்கு நம்ம வாங்கிட்டு போகணும். இந்த சிவ ஸ்தோத்திரம் வந்து நம்ம படிக்க படிக்க அங்கே வில்வத்தால் அர்ச்சனை செய்வார்கள். அற்புதமான சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம்ங்க. கண்டிப்பாக நம்ம வந்து இந்த கோ கோவிலில் வந்து நம்ம இந்த ஸ்தோத்திரம் sivamurthy sthothiram வந்து படிக்க வேண்டும். இது வந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு கூட்டாக கூட்டு பிரார்த்தனையாக படிக்கலாம். அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட முறையிலையும் இந்த ஸ்தோத்திரத்தை நம்ம சொல்லலாம்ங்க. அதாவது புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எல்லா கடைகள்லையும் கிடைக்கிறதுங்க. புக்கு வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதாவது சிவ பிரதோஷ வழிபாடு புக்கு புத்தகம்னு கேட்டிங்கன்னா கடைகளில் கிடைக்குங்க. அதில் வந்து சிவ அஷ்டோத்திரம், sivan namavali, சிவ ஸ்தோத்திரம், சிவ பாடல்கள், சிவ பூஜை முறைகள், பிரதோஷ பூஜை எல்லாமே அதில் இருக்குங்க. வாங்கி வச்சுக்கலாம். அப்படி புக்கு இல்லை அப்படின்னு வர் இருக்கிறவங்க வந்து வருத்தப்பட வேண்டாம். ஒரு நோட் புக் எடுத்து வச்சுக்கோங்க. சிவபெருமானுக்குன்னு ஒரு நோட் புக் எடுத்து போ எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நோட்டில் அந்த நோட்டில் வந்து சிவபெருமானுடைய மந்திரங்கள், சிவபெருமானுடைய ஸ்தோத்திரங்கள், சிவபெருமானுடைய பிரதோஷ வழிபாடு மற்றும் பூஜை முறைகள், மந்திர ஜபங்கள் எல்லாம் வந்து தனியாக அதில் எழுதி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரதோஷ தினத்தன்றோ அப்படி இல்லைன்னா சிவராத்திரி அன்னைக்கோ டக்குன்னு எடுத்து ஈஸியாக கோவிலில் பாடுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் தனித்தனியாக ஒரு நோட் புக்கை வந்து போட்டுக்கோங்க. ஒவ்வொரு பகவானுக்கும் தனித்தனி நோட் புக் போட்டுட்டீங்க ஈஸியாக இருக்குங்க. மற்றும் வந்து பிரசாதம் செஞ்சுட்டு கோவிலுக்கு போகலாம். மற்றும் வந்து அபிஷேக பொருட்கள் வந்து வாங்கின்னு போகலாம். அபிஷேக பொருட்கள் என்னென்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி போனாக்க என்னென்ன மகிமைகள், என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும். சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, நம்ம எல்லா பொருட்களையும் வைத்து அந்த பொருட்கள் வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஒரு தனிப்பட்ட பலன் இருக்குங்க. அதனால் அந்த பொருட்களுடைய பலன்கள் என்ன அப்படின்னு நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேங்க. ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், லாங் வீடியோஸ்லேயும் போட்டிருக்கேன். போய் பார்த்து பலனடைவீர்கள். அதாவது ரெகுலராக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிய வரும். புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆல் பெல் பட்டனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் வந்து பெல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்படியே உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் தவறாமல் உடனுக்குடன் வருங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய ஆன் ஆன்மீக குறிப்புகள், மந்திர ஜபங்கள், பூஜை முறைகள், சிவன் ஸ்தோத்திரங்கள் மற்றும் எல்லா பகவானுடைய ஸ்தோத்திரங்கள், மந்திரங்கள், அப்புறம் வந்து பூஜை முறைகள் இதெல்லாம் வந்து அப்லோடு பண்ணியிருக்கோங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். மற்றும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாடலும் ஈஸியாக இருக்கும், ஸ்தோத்திரமும் ஈஸியாக இருக்கும். இதனுடைய கூட நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு தானாகவே மனதில் பதியும். பார்க்காமே நிறைய பேர் புக்கே இல்லாமல் sivamurthy sthothiram சொல்கிறாங்கங்க கோவிலில். அதே மாதிரி பாடல்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோவிலில் வந்து பாடல்களும் வந்து தானாகவே பாடுகிறார்கள். புக்கே வேண்டாம் அவங்களுக்கு, பாட பாட தானாகவே நமக்கு ராகமும் வந்துடும். அதனுடைய லிரிக்ஸ் வேர்டிங்ஸும் நம்ம மனதில் அப்படியே பதியுங்க. நம்ம வந்து அப்படியே பாடலாம், புக்கு நோட் புக் இல்லாமே. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா புக்கு இல்லாதவங்க வந்து புக்கு இருக்கிறவங்க கிட்ட வாங்கி கோவில்லையே எழுதுற எழுதுறாங்கங்க. நோட் புக் போட்டுக்கிட்டு தனியாகவே எழுதி எழுதுறாங்க. அந்த மாதிரியும் நம்ம செய்யலாங்க. நம்ம வந்து பக்தி தான் தேவை. பக்தி ஸ்ரத்தையுடன் ஒரு மனதோடு நம்ம பகவானையே நினைத்தால் வந்து நமக்கு தானாகவே நோட் புக் கிடைக்கும். நமக்கு வந்து தானாகவே வந்து நம்ம யாராவது நமக்கு வந்து புக்கு தருவார்கள். பிரதோஷம் புக்கு வேணும் வேணும்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து கோவிலில் வந்து தானாகவே உங்களுக்கு புக்கு கிடைச்சிட்டு, பிரதோஷம் புக்கு கிடைச்சிடுச்சு வாங்கிக்கோங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. சொல்லி அவங்களுக்கு வந்து புக்கு விநியோகம் செய்கிறார்கள். அதை போல் ஆவலுடன் நம்ம இன்ட்ரெஸ்டோட பகவானை நினைத்து நம்ம வந்து நம்முடைய பிரார்த்தனைகள் வைத்து நம்ம வந்து பூஜை முறைகளோ அல்லது பாடல்களோ பாடும்போது தானாகவே நம்ம கைக்கு அந்த புக்கு வந்துருங்க. புக்கு இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் புக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புக்கே கிடைக்கல, நான் சொல்லி வச்சிருந்தேன் ஆனால் கிடைக்க மாட்டேங்கிறது புக்கு அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க பிரதோஷம் புக்கு. ஆனால் வந்து அவங்களுக்கு எப்படியோ புக்கு வந்து ஒரு ஒருத்தர் மூலமாக அதன் இன்னொருத்தர் மூலமாக பிரதோஷ வழிபாடு புக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதனால் நம்ம ஒரு மனதோட பக்தி சிரத்தையோட வேண்டினால் கண்டிப்பாக நமக்கு பகவான் ஒரு வழியை திறப்பார். நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் கண்டிப்பாக இந்த மகா சிவராத்திரி வருது இல்லையா, கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா. இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.